ஆசிரியர் பெருமக்களே, பேராசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பிலும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பிலும் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த இடத்தில் நடத்தவே விடமாட்டோம் என்று சொன்ன காவல்துறை நண்பர்களுக்கும் பென்ஷன் கிடைக்கும் வரை நாம் போராடுவோம். ஏனென்றால் உங்கள் இல்லங்களில் உங்களை நம்பி அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஓய்வு பெற்ற பின்னால் கட்டாயம் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுக்கும் பென்ஷன் வருவது வரைக்கும் ஜாக்டோ ஜியோ போராடும். இந்த வளாகத்தில் போராடுவது it's our right. This is our campus. You don't have any business here. காவல்துறைக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம், அரசு ஊழியர்கள் அவர்கள் வேலை பார்க்கிற வளாகத்தில் தான் போராட்டம் நடத்துவார்கள். இது போராடி பெற்ற உரிமை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களுடைய அறைக்கு கீழேயே தலைமைச் செயலக ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் என்னை எல்லாரும் அப்பா என்று அழைப்பதில் நான் பெருமையாக நினைக்கிறேன். அப்பா என்கிற புதிய செயலி நடைமுறைக்கு வந்திருக்கிறது. உங்கள் ஊரில் உங்கள் முதல்வர், உங்கள் தொகுதியில் உங்கள் முதல்வர், ஏராளமான மக்களுடன் முதல்வர், விடியல் பயணம், புதுமை பெண், ஏராளமான திட்டங்களை அமுல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். அத்தனை திட்டங்களையும் கடைக்கோடி மனிதன் வரைக்கும் கொண்டு சேர்ப்பவர்கள் நாங்கள் என்கிற பெருமிதத்தோடு நின்று கொண்டிருக்கிறோம். கோவிட் வந்தது, இயற்கை பேரிடர் வந்தது. இதே மாவட்டத்தில் இதே இடத்தில் வெள்ளம் கரை புரண்டோடிய போது களத்தில் நின்று மக்களை மீட்கிற பணியில் ஈடுபட்டவர்கள் நாங்கள் என்கிற அந்த தார்மீக திமிரோடு நிற்கிறோம். எனவேதான் நேற்றைய தினம் நான்கு அமைச்சர்களை கொண்ட குழுவை அமைத்தீர்கள். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் நீங்கள் வார்த்தை வார்த்தையாக பார்த்து எழுதிய உங்களுடைய தேர்வு தேர்தல் வாக்குறுதியினுடைய முன்னூத்தி ஒன்பது நீங்களே பார்த்து எழுதியதுதானே. அதை அமுல்படுத்துவதற்கு ஒரு கமிட்டி, அந்த கமிட்டிக்கு ஒன்பது மாத கால அவகாசம். போராட்டம் அறிவித்தால் நான்கு அமைச்சர்கள் பேசினார்கள்.
நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்கள் நேற்று ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் பேச்சுவார்த்தையில் அவர் சொன்னார், கடந்த காலத்தில் கமிட்டிகள் அமைக்கப்பட்ட போது அவற்றை விமர்சித்தவர்கள் நாங்கள். யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். கமிட்டி போடுவதற்கும் தலையில் கல்லை தூக்கி போடுவதற்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது என்று சொன்னவர்கள் நாங்கள். யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நீங்கள் போட்டிருப்பது ஒன்பது மாத கால அவகாசம், நான்கு ஆண்டுகள் கழித்து ஒன்பது மாதங்கள் முடிகிற போது தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிடும். மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் நம்புவதற்கு தயாராக இல்லை. நான்கு வார கால அவகாசம், இப்போ நான்கு வார கால அவகாசம். நேற்றைக்கு நீதிமன்றத்திலும் வழக்கு வந்தது. நான் ஒன்றை ஆட்சியாளர்களுக்கும் சரி அனைவருக்கும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாதம் ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கினோம். உயர் நீதிமன்றம் தடை செய்தது. தடையை மீறி போராட்டம் நடத்தினோம். நம் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டது. என்ன நடந்தது? நம்முடைய தலைமைச் செயலாளர், அன்றைய தலைமைச் செயலாளர் Girija Vaidyanathan I A S was summoned. கோர்ட்டுக்கு வந்தாங்கல்ல, நீதிபதி என்ன கேட்டார்? ஜாக்டோ ஜியோ தலைவர்கள் என்ன கேட்டார்? இந்த மாநிலத்தினுடைய உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற அதிகாரி வந்திருக்கிறார், அவர் நீதிமன்றத்தில் உட்காரலாமா என்று கேட்டார். நம்முடைய சீனியர் கவுன்சில் மரியாதைக்குரிய தோழர் எம்ஜிஆர் பிரசாத் ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர்களை பார்த்தார். நம்முடைய தலையசைவில் சோ what என்று கேட்டார். அதற்கு பின்னால் தான் கிரிஜா ஐத்தி வைத்தியநாதன் ஐ.